ஏன் இந்த திருமுருகனேஸ்வரர் கோவிலுக்கு வர்றவங்க ஆசையெல்லாம் நிறைவேறுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு சிவன் பிடிக்கும் அப்படின்னா Om Namah Shivaya அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மதுராந்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவிலில் நடக்கிற ஒரு அதிசயத்தை பல நூற்றாண்டுகளாக யாராலையுமே வந்து விளக்க முடியாத ஒரு புதிராகவே இருக்கிறது தான் இந்த திருமுருகனேஸ்வரர் கோவில்னு சொல்லப்படுது. இந்த கோவிலில் உள்ள லிங்கம் தானே மண்ணிலிருந்து உருவான ஒரு சுயம்பு லிங்கமாக இருக்கிறதுனால இங்கே உள்ள சக்தி ரொம்ப வேற லெவலாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கோவிலில் உள்ள சிவபெருமான் முருகனை தந்தை ரூபத்தில் காட்சி அளிச்சிருக்காராமா. அதனால இந்த கோவிலுக்கு திருமுருகனேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்ததாகவும் சொல்றாங்க. இந்த கோவிலில் உள்ள கருவறைக்குள்ள ஒரு அதிசய ஒளிவட்டம் வந்து சக்தி ஒளி போல எப்பவுமே பிரகாசிக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த கோவில்ல சிவனுக்கு 6 கலைப்பாட்டும் ஆடலும் தினமும் நடக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த வைப்ரேஷனை நம்ம பார்த்தோம் அப்படின்னா உடம்பே சிலிர்க்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பழமையான நம்பிக்கைப்படி இந்த கோவிலுக்கு மனக்குழப்பத்தோடு குடும்ப பிரச்சனைகளோடு வருத்தப்பட்டு வர்றவங்களுக்கு அமைதி கிடைக்கிறதாகவும் எல்லா பிரச்சனைகளும் சரியாகிறதாகவும் சொல்றாங்க. இந்த மாதிரி பல அதிசயங்கள் நிறைந்ததாகவும் ஆசைகளை கேட்ட உடனே நிறைவேற்றும் தலம் தான் இந்த திருமுருகனேஸ்வரர் கோவில்னு மக்கள் எல்லாரும் நம்புறாங்க.